Hi friends, welcome to Evangelins's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி கருணைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். ஒவ்வொரு ஊரில் சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கருணைக்கிழங்கு வறுவலுக்கு நம்ம வந்து மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி அரைச்சி எடுத்து செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். அதாவது சிக்கன் செய்யும்போது நம்ம செய்வோம்ல, பெப்பர் சிக்கன் செய்கிற மாதிரியே இந்த கருணைக்கிழங்கு வறுவலும் செய்யலாம். இதே மாதிரி நம்ம பெப்பர் சிக்கன் செஞ்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு துண்டு பட்டை, கிராம்பு ஒன்று, ஏலக்காய் எல்லாத்தையும் ட்ரையாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கருணைக்கிழங்கு வறுவல் நம்ம செய்யும்போது சாதாரணமாக எப்பவும் போல் மிளகாத்தூள் போட்டு வறுத்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மிளகு, சீரகம் இது எல்லாமே வறுத்து செய்யும்போது இதனோட டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். வறுத்துட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எப்போதும் போல் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சள்தூள் போட்டு முக்கால்வாசி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வேக வச்ச கருணைக்கிழங்கு இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். அரைச்ச மசாலாவையும் இது கூட சேர்த்துட்டு அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சு வறுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆயிரும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கருணைக்கிழங்கு செய்யும்போது இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்து கூட, இன்னும் வெரைட்டி ரைஸ் கூட, ரச சாதத்து கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் Evangelin's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரிங்க, நம்ம மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.